நல்லா போயிருந்தா போயிருந்தா பெண் பெண் ஊரில் ஆமா பட்டு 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 பட்டுன்னா சரி இல்லையா அதெல்லாம் பட்டுன்றது அதோட வாட்சி ஆமா பொற பட்டு கிருஷ்ணா அட ஊர் பெத்தமச்சி நீதானையா ஆ பேர் நாடார் ஊர் பெத்தமச்சரு நாடார் ஓஹோ இவர் பேர் நாடார் சின்னடார் அட நம்ம பெத்தமச்சரு அததா இந்த ஊர் காய்ல 프리 பஞ்சு கோயில் கும்பகஷத்து ஊர் காய்ல 프리 பாட்டு 500 ரூபாய் ஒரு <laughs> கிடையா காரங்க இருக்குடா ஆறிது கண்ணு நான் சொன்னது போது ஆவுலய அடிக்கு போது એમ சூதுது மனியு காரங்க இருந்து காரமர்களே ஏய் மர்களே சேரு இவள நான் கையில பாத்துறேன் எதுக்கு வாட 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 மட்டும் வந்து பார்த்தா பல்லு பல்ல கேயோது வட்டின்னு எதுக்குடா நீ வாட வாட வந்து பாரு அவ ரெண்டு பேரும் கழிப்டாம எதுக்குடா انا قلنا வரபட்ச